ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து dmartல என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பவும் பார்த்த கலெக்ஷன்ஸ் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக என்ன வந்திருக்கோ அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எப்பயும் போல் வளவலன்னு பார்த்த ஐட்டம்ஸே பார்த்தோம்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து dmartல ஏற்கனவே உள்ள கலெக்ஷன்ஸ் வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு கார்ட்லையும் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக இப்போ dmartக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. பட் இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டோம். ஆனால் போகும்போதே என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, இந்த தடவை தேவையில்லாமல் எதையும் வாங்கக்கூடாது, ஒரு பொருளை எடுக்கும்போது நல்லா யோசித்து பார்த்துட்டு வேணும்னா வாங்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி வாங்க, அதெல்லாம் எதுவும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். போனோடனே எப்பவும் போல் என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா நிறையா பிஸ்கட் வெரைட்டிஸ்லாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பசங்களுக்கு நான் வாங்கி தரமாட்டேன். ஸோ அதனால் அதை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்தியா கேட்டில் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க 50% எக்ஸ்ட்ராவில். இதுதான் நான் வந்து பிரியாணி செய்யும் போது நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த பிராண்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அதனால் உங்களுக்கு காட்டணுன்றக்காக காமிச்சிருக்கேன். இந்த பிராண்டில் பிரியாணி செய்யும் போது சாதம் எதுவுமே உடையாமல் நல்லா சூப்பராக வருது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நாட்டு சக்கரை வந்து 38 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. சரி நம்ம இப்போலாம் வந்து சக்கரை யூஸ் பண்ணுறதே குறைஞ்சிருச்சு இல்லையா, அதனால வந்து நாட்டு சக்கரையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நிலக்கடலை பருப்பு போட்டிருந்தாங்க. நிலக்கடலை பருப்பு வந்து dmartல எப்போவுமே ரேட் வந்து கம்மியாக இருக்கும், நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். பட் இது வந்து வறுக்காத கடலை, நம்ம வாங்கி வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பணம் மிச்சம். அதுக்கப்புறம் அவல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இதுவும் வந்து நிறைய நம்ம பசங்களுக்கு வந்து இப்போ ஸ்நாக்ஸ் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்குறதுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சுண்டல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதில் பார்த்தா க்ரீன் கலர் சுண்டல். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வரைக்கும் அந்த சிவப்பு ப்ரௌன் அந்த மாதிரி கலரில் தான் பார்த்துருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் க்ரீன் கலர் பார்க்குறேன். சரி இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லியிருந்தாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்களே பட்டாணி சுண்டல் இது எல்லாமே வந்து ஃபுல்லாகவே கலந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தனித்தனியாக எடுத்து ஊற வைக்க வேணாம். நமக்கு ஒரே டைமில் 2-3 வெரைட்டி சாப்பிட்டா திருப்தியும் கிடைக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்திங்க அப்படின்னா கம்மி தான். எவ்வளோ பார்த்தீங்கன்னா 81 ருபீஸ் தான். ஸோ இதுவும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா dmartல எப்பயுமே நான் போனேன்னா ஏலக்காய் வந்து எடுத்துக்கிருவேன். ஏன்னா இது வந்து ரேட் வந்து அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், 23 ரூபா தான் போட்டிருக்கு, 10 கிராமு. ஸோ அந்த ஏலக்காவும் நல்லா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், காயும் நல்லாயிருக்கும். அது போக அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா ரஷ்ஷாகவே இருந்துச்சு dmart. ஃபுல்லாகவே ரொம்ப வீடியோலாம் எடுக்க முடியலை, ஏன்னா நிறைய பேர் இருந்துகிட்டு இருந்தாங்களா. ஸோ அதனால் வீடியோ வந்து என்னால் அவ்வளோவா கவர் பண்ண முடியலை. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து பிளேட் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க 99 ருபீஸ்க்கு. சரி நம்மளுக்கு வீடியோஸ்க்கு நிறையா யூஸ் ஆகும் அப்படின்றக்காக பார்த்துட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா 3 இது வந்து ஒரே மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட்டு இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம போகும்போது வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பிளேட் வந்து சர்விங் பவுல் தான் 99 ருபீஸ்க்கு. இது வந்து 39 ருபீஸ்க்கு இந்த தடவை ரொம்ப குட்டியாக போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏற்கனவே வாங்கியிருக்கோம் 99 ருபீஸ்க்கு. பட் இது வந்து 39 தான். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக ஸ்பைசி ஜார்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஏன்னா கீழே வந்து கிளாஸ்லேயும் மேலே வந்து சில்வர்லேயும் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இது வந்து செட் ஆஃப் 12ன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் எனக்கு அவ்வளோவா தெரியல. அங்கே கேட்டு பார்த்தேன், அவங்களுக்கும் சொல்ல தெரியல. சரின்னு அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். 99 ருபீஸ்க்கு க்யூட்டாக போட்டிருந்தாங்க.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுவும் பாருங்கள், இதுவும் 99 ருபீஸ் தான். பட் அது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, இது வந்து ரவுண்டில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவையான வெரைட்டியில் நம்மளுக்கு தேவையான ஸ்டைலில் நம்ம வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும். எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை, இது வாங்கணும் வாங்கணும்னு பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி வாங்க முடியுதா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம், என்னென்னலாம் நான் வந்து டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத. இது வந்து 99 தான், ரெண்டுமே 99 தான். பட் இது வந்து ஷேப் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அதிலே பெரிய பாக்ஸும் வந்து வச்சுருக்காங்க 159க்கு. நம்ம kitchen ஐட்டத்தை பார்த்தோன்னே நான் ஃபுல்லாக இந்த மாதிரி இறங்கிட்டேன். எங்கடா பிள்ளைங்களை காணோமேன்னு திரும்பி பார்த்து தேடி போனால் அவங்க பார்த்தா பால் எடுத்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ சரி, நம்மளுக்கு பிடிச்சது நம்ம பார்க்குறோம், அதே மாதிரி பிள்ளைங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளையாட மட்டும் செய்யுங்க, வாங்கிலாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க அந்த கார்னரில். ஸோ அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து என்ன மெட்டீரியல் அப்படின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நல்ல வெயிட்டாக இருக்குது, பார்க்க குட்டியாக இருந்தாலும் ஆனால் கையில் எடுத்து பார்க்கும்போது நல்ல வெயிட்டாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு 69 ருபீஸ்க்கு. ஸோ அதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பாட்டில்ஸ்லாம் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோஸில் பார்த்துருப்போம். இது வந்து இந்த தடவை தான் வந்திருக்கு இந்த சைஸில் 49 ருபீஸ்க்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா குட்டியாக யூனிக்காக 29 ருபீஸ்க்கு ஒரு கிளாஸ் போட்டிருந்தாங்க. இது வந்து அசிகாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அந்த ஹாப்பின்னு எழுதுனது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஐட்டத்துக்கு வந்துட்டேன். சில்வர் கண்டெய்னரில் வந்து டீக்கு சுகரும் போட்டு வச்சுக்கிற மாதிரி 229க்கு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, காம்போ ஆஃபர் மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணுறது போட்டிருந்தாங்க, ஸ்டைலாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 199 தான். நல்ல வெயிட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம இஞ்சி இதெல்லாம் டீக்கு தட்டி போட்டுக்கிறதுக்கு இது வந்து சில்வர்லேயே கொடுத்துருந்தாங்க 299 ருபீஸு. இந்த ஐட்டம் யூஸ் பண்ண பிடிச்சவங்க வாங்கிக்கிடுவாங்க. எனக்கு வந்து அந்த இடிகல்ல இடித்து போடுறது தான் ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் வந்து கல் தான் வச்சுருக்கேன். பட் இதுவும் நல்ல வெயிட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வடை பஜ்ஜி இதெல்லாம் சுடும்போது எடுக்கிறதுக்கு இந்த இது போட்டிருந்தாங்க. இது வந்து 79 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு. இதுவும் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காம்போ ஆஃபரில் 3 சல்லடை, அதாவது டீ சல்லடை, அதுக்கப்புறம் ஏதாவது ஃபில்டர் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம பாஸ்தா அல்லது வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரிலாம் ஏதாவது ஃபில்டர் பண்ண மாதிரி போட்டுக்கலாம். மூணுமே சேர்த்து 199க்கு போட்டிருந்தாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஆயில் கண்டெய்னர்ஸ் வந்து எப்படி நீங்கள் வந்து கிளாஸில் ஹேண்டில் பண்ணுறீங்க, அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்லேயும் கொடுத்துருக்காங்க. யூனிக்காக நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துருந்தாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 79 ருபீஸ் தான். பட் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, வேறு வழி இல்லை, எனக்கு வந்து யூஸ் பண்ண பயமாக இருக்குது அப்படின்றவங்க யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சில்வர் யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெட்டர். நான் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது தான் காட்டுறேன். பட் எது நல்லதோ அந்த இதை நம்ம யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காக தான் இதை வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய வந்து கரண்டி, ஸ்பூன்ஸு இதெல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஓவராலாக காட்டுறேன். ஏன்னா தனித்தனியாக காமிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா வீடியோ ரொம்பவே லென்த்தாக போயிடும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. நார்மல் டைமில் கிடைக்கிறத விட இந்த டைம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்பா வந்து எனக்கு டிஃபன் பாக்ஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ வேண்டாம், இன்னும் நம்ம ஸ்கூல் ரீஓப்பனுக்கு முன்னாடி கொஞ்சம் அதாவது 1 வீக் 10 டேஸ்க்கு முன்னாடி போனோம் அப்படின்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். ஸோ அப்போ நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் அப்பயுமே வந்தாலும் நான் வந்து சில்வர் டிஃபன் பாக்ஸ் தான் வாங்கி கொடுப்பேன். சும்மா வந்து இப்போதைக்கு அப்படி சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து சில்வர் டிஃபன் பாக்ஸில் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்றதா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டிஷ்யூ வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் சரி பார்க்கலாம் அப்படின்றக்காக பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிஷ்யூ தான். இதை வந்து டிஷ்யூ அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து கிளாத்து kitchen டவல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு ரீயூசபிள் தான். நம்ம வந்து அலசி அலசி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஒரே தடவையில் தூக்கி போடணுன்ற அவசியம் இல்லை. நம்ம குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 டைம்ஸ் அந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாகவே எனக்கு வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் மேலே ஒரு பைத்தியமே வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பிளான்ட் வீட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டப்லேயே இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி 79 ருபீஸ்க்கு. பட் இது வந்து நான் ஏற்கனவே வந்து நான் டவுனுக்குள்ளே போகையில் வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே வந்து 65 ருபீஸ்க்கு தான் நான் வந்து வாங்கினேன். இது வந்து 79. கம்பேர் பண்ணி பார்க்கையில கொஞ்சம் ரேட் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து ஹோல்சேல் கடையில் வாங்கியிருந்தேன். அடுத்ததாக இந்த பிளாக் கலர் பார்ட் வந்து ரொம்பவே அழகாக ஷைனிங்காக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கொஞ்சம் நல்லா ஒரு ராயல் லுக்கு கொடுக்கும். 79 ருபீஸ் தான். கொஞ்சம் நல்லா பெருசாகவும் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் பெரிய பிளான்ட்டு கூட வச்சுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது அதை விட நல்ல பெருசு. இது வந்து 109 தான். பட் அதோட டிசைன், அந்த மேலே கொடுத்தது அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். எங்கடா காணா அப்படின்னு திரும்ப மறுபடியும் தேடி பார்க்கும்போது ஆனால் நான் வந்து அவங்க அப்பா விளையாட விட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. ஸோ நானும் அசிகாவும் போய் நல்லா சுற்றி பார்த்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி shopping video, mini vlog, daily vlog, அதுக்கப்புறம் குக்கிங் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட வான்சிறகுகள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.